ஆமாங்க.
டேய் பொறுத்தவரோ.
இன்னும் முடியல. எவ்வளோ நேரம் ஆகுமா?
அடுத்து டேய், உன் பேர் என்னடா தம்பி?
இது என்ன பண்ணணும் சொல்லு?
என்ன பண்ணலாம்?
அப்படியே டம்ளரையே டைரக்டா அடிக்கிற.
தம்பி, இது பவுலிங் இல்லப்பா.
இங்க போடு, இங்க போடு, இந்த இடத்துல போடு.
பும்ரா மாதிரி பவுலிங் போடக்கூடாது.
வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
இன்னொரு பொண்ணு.
காய்.
கான்சென்ட்ரேஷன் பண்ணி போட்டீங்கன்னா எல்லா பாலுமே போடலாம்.
எத்தனை நிமிஷம்?
நிமிஷம் இல்ல.
முடிஞ்சுது. ஏழு ball.
ஏழா?
డాడీ, నేను డాడీ.
எல்லாருமே.
கரெக்டா இருக்கா?
பேர் என்னடா?
பேரு கண்ணாடி சிகப்பு கலர்.
ஜானு. ஓகே.
ரெடியா?
சாரிமா.
என்ன பண்ணணும் சொல்லு?
இந்த சைடு வந்து.
மெதுவா.
மீடியமா போடு, மீடியம்.
கூட கூட கூட.
பொறுமையா போடு ஜானவிகா.
மெதுவா, பொறுமையா. அது போடு, திரும்ப போடு. இந்த வந்துரு, இந்த வந்துரு.
வாத்தியார் கரெக்டா சொல்லுவாங்க.
கரெக்டா இப்போ போட்டே பாரு, அதே தான் டெக்னிக்கு.
நேரா.
லாஸ்டா.
லாஸ்ட் கரெக்டா போட்டுரு. பதினஞ்சுக்கு போயிடணும். இல்ல, அடுத்து கொடுங்க ball.
Zero. சரிம்மா. அடுத்து யாரு? ஓ.
யுக்தா முகி.
ஏய், எல்லாம் எடுத்து மட்டும் வைங்கடா.
கொடு, இந்த இடம் வந்துருங்க, இந்த ரெடி.
நினைக்கிறா லோகே.
கிரீன் கலர் மட்டும் தான் நீ போடணும்.
போடு, போடுறோம். இன்னும் கொஞ்சம் ஆம்லெட் சரியா சாப்பிடல. ஆ, எஸ் எஸ்.
ஏய், டேபிள் ஆடாதீங்க, டேபிள் ஆடாதீங்க.
பொறுமையா பாலே.
பொறுமை, பொறுமை.
Green colour.
இது ரொம்ப பொறுமையாயிடுச்சு.
எருமை எருமை.
ரொம்ப வேகமா.
ஜீரோ. இது பார்க்க இது பார்க்க தக்காளி மாதிரி.
ஏய், நிறைய எடுக்காத.
ஏய் ஏய், எடுக்காத எடுக்காதடா, அது அப்படியே வை.
ம், அதான் முடிஞ்சு.
பதினஞ்சு.
ரெண்டு ஒன்று.
Five ten fifteen.
ஏய், இன்னும் ரெண்டு ball.
ரிலாக்ஸ்.
ஜெய்பி பின்னாடி போய்க்கோ, டேபிள் தொடாத. ஏய் பாப்பா, டேபிள் தொடாதீங்க யாருமே டேபிள் தொடாதீங்க.
பால்
பால்.
நம்மள தாண்டி போயிடுச்சு. அஜோ அஜோ உள்ள இருந்து ஒரு ball.
கான்சென்ட்ரேஷன் பண்ணி போடணும்.
ஓடு.
விட்டுரு விட்டுரு விட்டுரு.
கீழே வந்தால் மட்டும் எடுங்க.
இருபத்தஞ்சு.
கான்சென்ட்ரேஷன் பண்ணினா இன்னும் போடலாம்.
எங்களுக்குமா இந்த போட்டி
வேணுமா அத்தை? குடுத்துடலாமா?
நெக்ஸ்ட் பிரிய தர்ஷினி, பிரிய ஹர்ஷினி.
ரொம்ப ஆடலாம் தான் இருக்கேன். என்ன கூப்பிடுறானா?
பிரிய தர்ஷினி.
பெரிய வருஷம்.
டாடி ஆறு ball தான்.
ஆறா ஏழு தானே
ஆறு தான். ஆறு ball தான் போடுங்க.
ஏழு ஏழு.
ஏழை கொடுத்துங்க.
ஆ, ஏழு தான். நல்லா போடுமா?
என்ன பண்ற?
அடிக்கிற கப்பு இப்பெல்லாம் தச்சிடணும், அந்த மாதிரி போடணும்.
அதுக்கு எவ்வளவு ஃபோர்ஸ் கொடுக்கணும், என்ன ஆங்கிள்
கொஞ்சம் கை தெரியும்.
அப்பா பிசிக்ஸ் கிளாஸ். மிஸ் ஆயிடுச்சு.
நீ சும்மா இப்படி
கை கை.
அங்கிள், இங்க ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்களா?
ஃபைவ். ஓ.
டெக்னிக் வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது, கொடுங்க.
அடுத்து யாரு? திவ்யா.
எ- எல்லா கேமும் எப்பயுமே ஓட்ட பந்தயம் வைக்கிறது. அஹ் அது அதனால தான் நாங்க இந்த மாதிரி வேற வேற games மாத்தி மாத்தி வைக்கிறோம்.
மைண்ட் game மாதிரி.
என்ன பண்ணணும்?
அங்கிள், எல்லாம் ஒரு வாட்டி சுடுக்கு game.
சுடுக்கு வேணுமாடா? ஆடிடலாமாடா?
சுடுக்குடா, ரொம்ப டஃப்பா இருக்கும்.
அது பழசு, எடுக்க மாட்டேன்.
நல்லா போடுறோம். இங்க இங்க அடிடா.
நான் ரெண்டு வச்சிருக்கேன், நீ ரெண்டு வச்சிருக்க.
டேய், பிடிக்காதடா.
தள்ளிக்கோடா.